Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலி என்றால் என்ன என்று பார்க்கலாம். தேவன் நமக்கு செய்த சகல உபகாரங்களை குறித்து, ஆண்டவரே நீர் என் வாழ்வில் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், ஆண்டவரே நீர் என்னை பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு குறைவில்லாமல் அதிசயமாய் நடத்தி வருவதற்காக ஸ்தோத்திரம் என்று அவர் செய்த நன்மைகளை நினைத்து தன் வாயில் ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு செலுத்த வேண்டும். இதுதான் தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துவது. நாம் ஸ்தோத்திர பலி செலுத்துவதினால் தேவன் மகிமைப்படுவார். வேதத்தில் தாவீது என்பவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று தேவன் மேலுள்ள விசுவாசத்தினால் சொல்லுகிறார். நமக்கு உபத்திரவங்கள் வரும், போராட்டங்கள் வரும், நாம் இருக்கிற காரியத்தில் தடைகள் வரும். ஆனாலும் அதை கண்டு நாம் கிறிஸ்தவ பிள்ளைகள் சோர்ந்து போகாமல், ஆண்டவரே எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் என்று தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுடைய வழியை செவ்வைப்படுத்தி தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவார். அப்போது தேவனுடைய இரட்சிப்பினால் உங்களை மகிழச் செய்வார். ஆமேன்.